வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமுலுக்கு வரும் வகையில் 8 போலீஸ் அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம், போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிப்பு. யாழில் மாவை சேனாதிராஜாவுக்கு திருவுருவச் சிலை திறப்பு. திருகோணமலைக்கு முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட கடற்பரப்பில் திடீரென்று பதிவாகியது நிலநடுக்கம். ராஜபக்ஷ குடும்பத்திற்கு தொடர் நெருக்கடி. பிப்ரவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு சிரந்திக்கும் நாமலுக்கும் அழைப்பு. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். சுமார் 8 கோடி ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது, கொழும்பில் சம்பவம். ஜனாதிபதி செயலகம் முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டோரை நேரில் சென்று பார்வையிட்டார் எதிர்க்கட்சித் தலைவர். முல்லைத்தீவு ஊடக அமையத்தால் கருப்பு ஜனவரி அனுஷ்டிப்பு. தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. கணக்காளர் நாயகம் நியமிப்பது தொடர்பான இறுதி தீர்மானம் 3ஆம் தேதி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் கனமழை, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் 8 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் 2 பிரதி போலீஸ் மா அதிபர்கள், 5 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் 1 போலீஸ் அத்தியட்சகர்கள் உள்ளடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பிரதி போலீஸ் மா அதிபர் EMGJ சேரம் காலி பிரிவிலிருந்து ஆட்சேர்ப்பு மற்றும் பயிற்சி பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி போலீஸ் மா அதிபர் HA Pushpakumar காலி பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சேனாதிராஜாவின் உருவச்சிலை திறப்பு விழா நேற்று இடம்பெற்றது. நேற்று காலை KKS வீதி மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக இந்த திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், தமிழ்நாட்டின் முன்னாள் அமைச்சர் நல்லுசாமி, யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி, நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், ரவீந்திரன் கோடீஸ்வரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரர் திரு ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை மற்றும் மறவன் புலவு சச்சிதானந்தம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உறுப்பினர்கள், மாவை சேனாதிராஜாவின் குடும்பத்தினர் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட கடற்பரப்பில் நேற்று பிற்பகல் சிறிய அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவானது. இந்த நிலநடுக்கம் இதன்போது நேற்று பிற்பகல் 3:49 மணிக்கு இடம்பெற்றது. மேலும் இந்த நிலநடுக்கமானது 3.5 ரிக்டர் அளவில் பதிவாகியதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு கடலோர பகுதியில் ஏற்பட்டதாகவும் சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடுக்கப்படவில்லை என்றும் அந்த பணியகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது கடற்பகுதியில் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு அருகிலுள்ள நிலப்பரப்பில் வசிக்கும் கரையோர மக்களுக்கும் இந்த அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவுக்கும் அவரின் மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவுக்கும் பிப்ரவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் சிரலிய என்ற பெயரில் பயன்படுத்திய வங்கி கணக்கு தொடர்பில் போலீஸ் நீதி குற்றவியல் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க ஷிரந்தி ராஜபக்சவுக்கு ஜனவரி 27ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் தனிப்பட்ட விடயம் காரணமாக அவர் ஜனவரி 27ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. இதனால் பிப்ரவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு சிரந்தி ராஜபக்சவுக்கு நாமல் ராஜபக்சவுக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் 4 மணிக்கு ஆரம்பமான இந்த போராட்டம் மாலை 6 மணிக்கு நிறைவடைந்து மீண்டும் நாளை 6 மணிக்கு மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. நேற்றைய போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் மற்றும் சட்டத்தரணி சுகாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பண மோசடி சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். சுமார் 8 கோடி ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்ட நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கொள்ளுப்பட்டி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொள்ளுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தால் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஜனவரி 26ஆம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை பார்வையிட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் வருகை தந்தார். தமக்கு முறையான வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று பிரதான கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் சாவுமே தவிர இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்ற உறுதியான வாசகங்களுடன் பட்டதாரிகள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தனர். இந்த போராட்டத்தை பார்வையிட எதிர்க்கட்சித் தலைவர் சம்பவ இடத்துக்கு விஜயம் மேற்கொண்டார். உண்ணாவிரத்தில் ஈடுபட்ட இருவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு ஊடக அமையத்தால் கருப்பு ஜனவரி தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாக ஊடகவியலாளர்களுக்கான அஞ்சலி நிகழ்வும் கருப்பு ஜனவரி தொடர்பான துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்வும் நேற்று தினம் இடம்பெற்றது. ஊடகவியலாளர்களை பொறுத்தவரை ஜனவரி மாதத்தை கருப்பு ஜனவரியாக அனுஷ்டித்து வருகின்றனர். நீதிக்காக குரல் கொடுத்த சுமார் 50 ஊடகவியலாளர்கள் அரச படையால் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளார்கள். ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் குறித்த மாதத்தில் உயிரிழந்த ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் அதேவேளை அவர்களுடைய கொலைக்கு நீதி கோரி தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இன்று வரை அவர்களுக்கான நீதி கிடைக்காத நிலையில் தொடர்ச்சியாக ஊடகவியலாளர்கள் இந்த ஜனவரி மாதத்தை கருப்பு ஜனவரியாக அனுஷ்டித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இலவச பொது சுகாதார அமைப்பை பாதுகாப்பதற்காக சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொள்ளப்பட்ட தீர்வுகளை செயற்படுத்த தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி இலங்கையின் அரச மருத்துவர்கள் தீவு முழுவதும் நடத்தி வரும் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவர்கள் மற்றும் அரச மருத்துவமனை அமைப்பை எதிர்கொள்ளும் நீண்டகால பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக தொழிற்சங்கத்தால் மீண்டும் மீண்டும் கலந்துரையாடல் மற்றும் காலக்கெடு முன்மொழியப்பட்ட போதிலும் சுகாதார அமைச்சர் உறுதிமொழிகள் மீது செயற்பட தவறியதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்து மருத்துவர்களையும் உள்ளடக்கிய ஒரு பிரத்யேக இலங்கை மருத்துவ சபையை உருவாக்குதல், மருத்துவர்களின் கொடுப்பனவை புதுப்பித்தல், ஆராய்ச்சி கொடுப்பனவுகள் தொடர்பான முரண்பாட்டை தீர்த்தல், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களின் பணியாளர்களை திருத்துதல் மற்றும் சில கொடுப்பனவுகளை நிரந்தர கொடுப்பனவாய் மாற்றுதல் ஆகியவை அதில் நிதி மற்றும் நிதி அல்லாத கோரிக்கைகள் அடங்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக ஜனாதிபதியால் அரசியலமைப்பு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய பரிந்துரை குறித்து தற்போது விரிவாக ஆராயப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கணக்காய்வாளர் நாயகம் பதவி தொடர்பில் அரசியலமைப்பு சபை கூடி கலந்துரையாடியுள்ளது. ஜனாதிபதி புதிய பெயரொன்றை அனுப்பியுள்ளார். அதை முறையாக ஆய்வு செய்ய உறுப்பினர்களுக்கு சற்று கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே பாராளுமன்றம் கூடும் நாளான எதிர்வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி இது குறித்து இறுதி முடிவு எடுப்போம் என்று தெரிவித்தார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக ஜனாதிபதியால் 5வது முறையாக ஒருவரின் பெயர் அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினம் கூடி இறுதி முடிவெடுக்க திட்டமிடப்பட்ட போதிலும் உறுப்பினர்கள் அந்த பரிந்துரையை ஆய்வு செய்ய அவகாசம் தேவைப்பட்டதால் இறுதி தீர்மானம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான பொதுவான வானிலை முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. உவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசுகின்ற பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.